வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது சுசியம். இந்த இது செய்கிறது நான் இன்றைக்கி பயரில் தான் செய்து கொள்ள போகிறேன். இதுக்கு நான் இந்த கப்பால் ஒரு கப் பயர் எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு மணித்தியாலம் அளவுக்கு தண்ணி விட்டு ஊற விட்டுருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் அவிய விட்டு கொள்ள போகிறோம். அவிய வைக்க நாங்கள் இந்த ஊற விட்டுருக்கிற தண்ணியோட சேர்த்து தான் அவிய வைக்க போகிறோம். நீங்கள் இப்படியே அளவாக நீங்கள் தண்ணியை சேர்த்துருந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அவிய வச்சு கொள்ளலாம். நான் ஆனால் இந்த தண்ணியை புரிம்பா எடுத்துட்டு உங்களுக்கு நான் எவ்வளோ இந்த தண்ணி சேர்க்க போகிறோம்ன்ற அளவை காட்டுறக்காகத்தான் இப்போ நான் இதை புரிம்பா இந்த தண்ணியை எடுக்கிறேன். இப்போ எடுத்துட்டு நாங்கள் இந்த பயரை அவிய விட போகிற சட்டிக்குள்ளே போட்டுக்கொள்வோம். போட்டுட்டு இப்போ தண்ணியை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு நீங்கள் வேறு புரிம்பா தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த ஊற வச்ச இந்த தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த தண்ணியின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயர் எடுத்த எந்த கப்பால் பயர் எடுத்தோமோ அதே கப்பால் தான் இந்த தண்ணியின் அளவு சேர்த்துக்கொள்ள போகிறேன். அப்படி சேர்த்தோம்னு சொன்னால் நாங்கள் அவிஞ்சா பிறகு அதிலிருந்து புரிம்பா தண்ணியை வெளியில எல்லாம் வடிச்சூத்த தேவையில்லை, நல்ல அளவாக இருக்கும். இந்த அளவு தண்ணி சேர்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்சு வரக்க நல்ல அளவாக இருக்கும். இந்த கப்பால் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு கப் பயருக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு இந்த பயரில் நல்லா அவிஞ்சு வரணும். அந்த தண்ணி வற்றி நல்லா அவிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இது நீங்கள் அவிய வைக்க மூடி ஒன்றும் போடாதீங்க. ஏனென்று சொன்னால் இதெல்லாம் பொங்கி ஊற்ற பார்க்கும். மற்ற இதில் அவிஞ்சு வரைக்க இதில் மேலால் வர இந்த நுரை மாதிரி இருக்கிறத நாங்கள் கரண்டியால் எடுத்து வெளியில் எடுத்து விட்டுக்கொள்ளலாம். எடுத்துட்டு அவிஞ்சு வர அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை அவிஞ்சு கொண்டிருக்கட்டும். இந்த நேரத்தில் நாங்கள் இதுக்கு அந்த வெளியில் துவைக்கிறதுக்கான மாவையும் கரைச்சி வச்சிடலாம். இப்போ இந்த மா கரைக்கிறதுக்கு நான் அந்த அளவெடுத்த அதே கப்பால் தான் எல்லா அளவும் எடுத்திருக்கிறேன். அதால் ஒரு கப் கோதுமை இல்லை மைதா எடுத்துக்கொள்ளுங்க. இதோட நான் இதே கப்பால் கால் கப்பளவு வறுத்த வெள்ளை அரிசிமா சேர்த்துக்கொள்கிறேன். இதே இதில் நாங்கள் அரிசிமா சேர்க்குறோம்னு சொன்னால் இது சேர்க்க கொஞ்சம் அந்த வெளி மா பகுதி கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். அதால் தான் இந்த அரிசிமா சேர்க்கிறது. இந்த மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதால் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட நிறத்துக்காக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இது மஞ்சத்தூள், அது உங்களோட விருப்பம். நிறம் சேர்க்காம கூடி நீங்கள் சேர்த்து செய்து கொள்ளலாம். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எல்லாம் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இப்போ இதுக்கு தண்ணி விட்டு கரைச்சி கொள்ள போகிறோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சி கொள்ளணும். இது கரைச்சி எடுக்கிற பதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கணும். இது நீங்கள் நல்ல இறுக்கமாயும் இருக்கக்கூடாதுமா. நல்ல தண்ணியாக இருந்ததுண்டாலும் உங்களுக்கு தோச்செடுக்க அதுக்கு இருக்கிற உள்ளுடன் எல்லாம் அந்த உள்ளே இருக்கிற பயிர்கள் வெளியில் வர பார்க்கும். அதால் தோசை மாவோட கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு கரைச்செடுக்கணும். இப்போ நான் இதை பாருங்க, தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு என்ன பதத்தில் நீங்கள் அதை கரைச்செடுக்கணும்னு சொல்லி. இப்போ இது காணாது இன்னும் தண்ணி சேர்த்து கரைச்சி கொள்ளுவோம். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டுட்டேன். பாருங்க, உங்களோட மா கரைச்சி எடுத்து முடிய இப்படி தண்ணி பதத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வெளியில் துவைக்கிறதுக்கான மாவை கரைச்சி எடுத்துட்டோம். இதே நேரம் அங்கால பயரும் அவிய வச்சிருக்கிறோம். அதுவும் எனக்கு இப்போ அவிஞ்சு வந்துட்டுது. அதை பார்ப்போம். இப்போ எனக்கு பயறு நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இதை பாருங்க, தண்ணி நல்லாவே வற்றி வந்துட்டுது. அதோட இந்த பயரை நீங்கள் கையில் எடுத்து பாருங்கோ, நல்லா ம நசிபடணும், அந்த அளவுக்கு அவிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த உங்களுக்கு உள்ளே நாங்கள் அந்த வைக்கிற அந்த உள்ளுடன் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இதுக்கு நீங்கள் இந்த அளவு தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அது நல்லா அளவாக வத்தி வார அளவுக்கு அடுப்பு ஓரளவு நடுத்துகிற அளவில் வச்சு அவிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா அவிஞ்சு வர அளவாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒருவேளை தண்ணி கூட விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதை வடிச்செடுத்து கொள்ளுங்கோ. இப்போ இதுக்கு நாங்கள் இனிப்புக்காக சர்க்கரை சேர்க்க போகிறோம். இதில் சர்க்கரை தூளாக சேர்த்துக்கொள்கிறேன். நான் எடுத்த அதே கப்பால் முக்கால் கப்பளவு சர்க்கரை சேர்த்துக்கொள்கிறேன். இது நல்ல அளவாக இருக்கும் இனிப்பு. நீங்கள் இதுக்கு பதிலாக பனங்கட்டி சேர்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் உடம்புக்கு நல்லது. இப்போ இதை நாங்கள் இந்த பயிர் சூடாக இருக்க சேர்க்கணும். சேர்த்தோம்னு சொன்னால் அந்த சூட்டிலேயே இது அதோடு சேர்ந்து கரைஞ்சிரும். இப்போ இதை சேர்த்துட்டு நான் அடுப்பை நுப்பாட்டிட்டேன். நுப்பாட்டிட்டு தான் இதை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ பாருங்கள், இந்த சூட்டோடு சேர்ந்து அந்த சர்க்கரை கரைஞ்சிட்டுது. இப்போ இந்த பயருக்கும் நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இந்த உப்பை வேணும்னு சொன்னால் பயரை அவிய விடக்க கூடி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு இனி இதுக்கு தேங்காய்ப்பூ சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு சேர்க்குற தேங்காய்ப்பூ அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. தேங்காய்ப்பூ எந்த அளவுக்கு நிறைய சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பாதி தேங்காய் எடுத்து திருவி வச்சிருக்கிறேன். அந்த பூவைத்தான் அப்படியே சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதோட வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இப்போ எல்லாம் சேர்த்து கலந்துட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இனி இதை மசிச்சு விட்டு கொள்ளணும். இந்த பயரெல்லாம் கொஞ்சம் நசிபட்டு எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வந்து பிடிக்கக்கூடிய உருண்டை தன்மைக்கு வர அளவுக்கு நாங்கள் மசிச்சு விடணும். அதுக்கு நீங்கள் ஒரு கரண்டியாலேயோ இல்லை ஒரு மத்தோ என்னத்தால் என்றாலும் நல்ல ஒரு அமர்த்தி மசிச்சு விட்டு கொள்ளுங்க. சும்மா கரண்டியாலேயே மசிக்கலாம். இப்போ எல்லாம் மசிச்சு விட்டாச்சது பாருங்கள். இடக்கிட கொஞ்சம் பயிறு இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுருக்கிறேன். இப்படி இருந்துன்னு சொன்னால் தான் சாப்பிடக்க கொஞ்சம் கடிபடக்க நல்லா இருக்கும். இப்போ இதில் நீங்கள் இனிப்பையும் பார்த்துக்கொள்ளுங்க, நல்லா அளவாக இருக்குன்னு சொல்லி. இனி எங்களுக்கு அளவான உருண்டையெல்லாம் பிடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இது நீங்கள் உங்களுக்கு அளவாக பார்த்து உருண்டைன்ற அளவை பார்த்து பிடிச்செடுத்து கொள்ளுங்க. இதை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதை இப்படியே உருண்டையலாக்கிட்டு எண்ணெயிலெல்லாம் மாவில் தோச்ச எண்ணெயில் பொரிக்காமலே சாப்பிட்டு கொள்ளலாம். அதைத்தான் நாங்கள் இலங்கையில் பயறு துவையல்னு சொல்லி சாப்பிட்றது. இப்போ நான் எல்லாத்தையும் அளவான உருண்டையலாக பிடிச்செடுத்து கொள்கிறேன். பாருங்கள், நல்ல பெருசும் இல்லை, ஒரு அளவான உருண்டையலாக தான் பிடிச்செடுத்துக்கிறேன். இப்போ நான் எல்லா உருண்டையிலும் பிடிச்செடுத்தாச்சுது. இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை மாவில் தோய்ச்சி எண்ணெயில் பொரிச்செடுத்து கொள்ள போகிறோம். அதுக்கு சட்டியை சூடாக விட்டு அதில் எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் நீங்கள் எண்ணெய் விடைக்கு அந்த உருண்டையால் நல்லா மூழ்கி பொரியணும். அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயை விட்டு கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன சட்டியில் எண்ணெயை விட்டு பொரிச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ எண்ணெய் சூடாகி வந்துட்டுது. இப்போ இதில் நாங்கள் அந்த உருண்டையில் மாவில் தோய்ச்சிட்டு எடுத்து போட்டுக்கொள்ளுவோம். போடைக்க அடுப்பை ஓரளவு குறைச்சி விட்டு கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பு ஒரு நடுத்தர அளவில் குறைச்சி விட்டு கொள்ளுங்க. போடைக்க மெதுவாக போடுங்க, இல்லை உங்களுக்கு எண்ணெய் பறக்க பார்க்கும். இதை நாங்கள் போட்டுட்டு இந்த வெளிப்பகுதி நிறம் மாறி வரணும். நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு தட்டி எல்லா பக்கமும் தட்டி தட்டி விட்டு பொரிச்செடுத்து கொள்ளணும். போட்ட உடனே கரண்டியால் தட்டாதீங்க, ஒரு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு பிறகு எல்லா பக்கமும் தட்டிட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். பாருங்கள், எல்லாம் அளவாக எனக்கு நிறம் மாறி வந்துட்டு எண்ணெயிலிருந்து நல்லா வடிச்செடுத்து கொள்கிறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்துட்டு காட்டுறேன். இப்போ நான் எல்லாம் செய்து எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒன்று எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் தெரியும் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இதில் கையால் தொடக்கையே தெரியுது வெளிப்பகுதி கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையாக இருக்குது என்று சொன்னால் கொஞ்சம் அரிசி மா இதில் சேர்த்து செய்து பாருங்க. சேர்த்திங்கன்னு சொன்னால் வெளியில் அந்த நல்ல நசியாமல் கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். இதில் இனிப்பெல்லாம் நல்லா அளவாக போட்டு செய்து பாருங்கோ. உங்களுக்கு வந்து பிடிச்சுன்னு சொன்னால் நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.